அல்லாவை நம்புங்கள், அமெரிக்காவை நம்பாதீர்கள். எவ்வளவு நாள் அடிமையாக இருப்பீர்கள்? முஸ்லிம் ஆட்சியாளர்களுக்கு பாகிஸ்தான் அமைப்பு கடும் கண்டனம். இஸ்லாமாபாத்தில் மாபெரும் பேரணி. காசா மீதான தாக்குதலை இஸ்ரேல் தொடங்கியது முதலே பாகிஸ்தானில் பல அமைப்புகள் பெரும் போராட்டங்களை நடத்தி வருகின்றன. இந்த நிலையில் ஜமாத் இ இஸ்லாமி அமைப்பு இஸ்லாமாபாத்தில் நடத்திய போராட்டத்தில் லட்சத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டதாக ஊடக செய்திகள் தெரிவிக்கின்றன. அமெரிக்க தூதரகத்தை நோக்கி பேரணி நடைபெற இருந்த நிலையில் அதற்கு பாகிஸ்தான் அரசு தடை விதித்தது. இதுகுறித்து அமெரிக்கா வெளியிட்ட அவசர அறிக்கையில் அமெரிக்கர்கள் ஞாயிற்றுக்கிழமை வெளியே வர வேண்டாம் என அறிவுறுத்தியது. இதனையொட்டி போராட்டத்தை ஒடுக்க சனிக்கிழமை இரவே போலீசார் தீவிர நடவடிக்கைகளை தொடங்கி உள்ளூர் தலைவர்களை கைது செய்ய தொடங்கினர். இருப்பினும் ஞாயிற்றுக்கிழமை பேரணி மற்றும் போராட்டம் தொடங்கியது. ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என பல்லாயிரக்கணக்கானோர் பேரணியில் பங்கேற்றனர். இதனையொட்டி நடைபெற்ற கண்டன கூட்டத்தில் பேசிய ஜமாத் இ இஸ்லாமி அமைப்பின் தலைவர் சிராஜுல் ஹக் என்பவர் பேசியதாவது: காயமடைந்தவர்களுக்கு நிவாரணப் பொருட்களும் மருந்துகளும் அனுப்புவது மட்டும் முஸ்லிம் ஆட்சியாளர்களுக்கு ஒரு வேலையல்ல. காயமே ஏற்படாமல் இருக்க உங்கள் கைகளை வைத்து இஸ்ரேலை தடுப்பதுதான் உங்கள் கடமை. இன்னும் எத்தனை நாள் அமெரிக்காவுக்கு அடிமை சேவகம் செய்ய போகின்றீர்கள்? அல்லாவை நம்பி செயல்படுங்கள், அமெரிக்காவை நம்பி செயல்படாதீர்கள் என பகிரங்கமாக பேசினார்.